இரவு சுமார் பனிரெண்டு மணி இருக்கும். அது கோடைக்கால இரவுகள். நான் என் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். திடீரென்று என் அறை கதவில் வேகமாக தட்டினார்கள். முதலில் நான் கொஞ்சம் பயந்தேன். ஆனால் என் சகோதரனாகத்தான் இருப்பான் என்று நினைத்தேன். ஏனென்றால் என் வீட்டில் என் தம்பியை தவிர வேறு யாரும் இல்லை. நான் எழுந்து கதவை நோக்கி நடந்தேன். கதவை திறந்ததும் வெளியே எட்டி பார்த்தேன். ஆனால் அங்கே யாரும் இல்லை. இது என் கற்பனையாக இருக்கும் என்று நினைத்தேன். நான் மீண்டும் படுக்கையில் படுக்கப் போனேன். திடீரென்று கதவு முன்பு இருந்ததை விட அதிக வேகமாக தட்டினார்கள். நடுங்கும் குரலில் யார் என்று கேட்டேன். ஆனால் எந்த பதிலும் வரவில்லை. பயந்து கொண்டே மீண்டும் கதவை திறந்தேன். என் சகோதரன் வெளியே நின்று கொண்டிருந்தான். என்ன அக்கா, ஏன் இவ்வளவு பயந்து போயிருக்கிறாய் என்று கேட்டான். அவன் இன்று என்னை வித்தியாசமாக பார்த்தான். இல்லை, நான் தான் அதிகமாக யோசிக்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் அந்த இரவில் என் வாழ்க்கையை அழிக்கும் ஒன்று நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியாது. அதை நான் மறக்க விரும்பினாலும் மறக்க முடியாது. இன்று வரை நான் யாருக்கும் சொல்லாமல் மறைத்து வைத்திருந்த என் வாழ்க்கையின் உண்மையை இப்போது சொல்லப் போகிறேன். இந்த உண்மை என் ஒவ்வொரு இரவின் தூக்கத்தையும் ஒவ்வொரு நாளின் அமைதியையும் பறித்தது. இதை கேட்டால் உங்கள் ஆன்மா நடுங்கும். ஏனென்றால் கதை மிகவும் ஆபத்தானது. எனக்கு இருபத்தி ஒரு வயது ஆகிவிட்டது. நான் இளமையின் வாசலில் அடியெடுத்து வைத்தேன். நான் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தேன். அந்த நாட்களில் கோடைக்காலம். எங்களுக்கு கல்லூரியில் விடுமுறை கிடைத்தது. மற்ற நாட்களைப் போலவே இன்றும் வீட்டை சுத்தம் செய்த பிறகு என் படுக்கையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். களைப்பால் என் உடல் முழுவதும் மரத்து போனது போல் இருந்தது. என் படுக்கையில் படுத்து ஓய்வெடுக்க முயன்றேன். என் தலைவலியை என் கைகளால் தடவி விட்டேன். திடீரென்று என் சகோதரன் கார்த்திக் என் அறைக்குள் வந்து கதவை மூடி, என்ன அக்கா, உடல்நிலை சரியில்லையா என்று கேட்டான். ஆமா கார்த்திக், அம்மா எல்லா வேலையையும் என் தலையில் போட்டுவிட்டு போய்விட்டார். கல்லூரி விடுமுறை கிடைத்ததால் வீட்டின் பொறுப்பு முழுவதும் என் மீது விழுந்தது. வேலைக்காரி கூட விடுமுறையில் இருக்கிறார். என்னால் இந்த வீட்டு வேலைகளை செய்ய முடியவில்லை என்றேன். நான் சொன்னதை கேட்டதும் அவன் என் அருகில் வந்து உட்கார்ந்து, என் அன்பான அக்கா, பரவாயில்லை, நான் உனக்கு பால் கொண்டு வருகிறேன், அதை குடித்தால் நிம்மதியாக இருக்கும் என்றான். கார்த்திக் சொன்னதை கேட்டு நான் புன்னகைத்து, நீ சாப்பாட்டை வெளியிலிருந்து வாங்கி வா, நான் சிறிது நேரம் தூங்கினால் என் உடல்நிலை சரியாகிவிடும் என்றேன். கார்த்திக் அறையை விட்டு வெளியே சென்றான். சிறிது நேரம் கழித்து ஒரு கிளாஸ் குளிர்ந்த பாலுடன் திரும்பி வந்தான். தன் சகோதரிக்கு இவ்வளவு அக்கறை காட்டும் சகோதரர்கள் உலகில் மிக குறைவு. நான் அவனை நிறைய ஆசீர்வதித்தேன். அவன் கொண்டு வந்த பாலை குடித்தேன். பால் குடித்த பிறகு என் படுக்கையில் படுத்து கொண்டேன். அக்கா, நான் உன் தலையை அழுத்தி விடுகிறேன், நீ தூங்கு என்று கார்த்திக் சொன்னான். அவன் என் அருகில் உட்கார்ந்து என் தலையை தன் கைகளால் அழுத்தினான். அவன் கைகளால் எனக்கு நிம்மதி கிடைத்தது. என் தலைவலியும் குறைந்தது. நான் கண்களை மூடிக்கொண்டு படுத்துக்கொண்டேன். சிறிது நேரத்தில் ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்து விட்டேன். நான் எத்தனை மணி நேரம் தூங்கினேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் கண் விழித்த போது கடிகாரத்தில் இரவு ஒன்பது மணி ஆகியிருந்தது.
நான் மிகவும் களைப்பாக இருந்ததால் நேரத்தை பற்றி உணராமல் இருந்தேன். அப்போது அம்மாவும் அப்பாவும் அலுவலகத்திலிருந்து திரும்பி வந்திருந்தார்கள். எனக்கு எதுவும் புரியவில்லை. என் உடல் முழுவதும் வலித்தது. நான் படுக்கையில் இருந்து எழுந்து குளியலறைக்கு செல்ல போனேன். திடீரென்று எனக்கு மயக்கம் வந்தது. எல்லாம் சுற்றுவது போல் இருந்தது. சுவரின் ஆதரவு இல்லை என்றால் நான் விழுந்திருப்பேன். எப்படியோ என்னை சமாளித்துவிட்டு வெளியே வந்தேன். அனைவரும் சாப்பாட்டு மேசையில் உட்கார்ந்து என் வருகைக்காக காத்திருந்தார்கள். நான் நாற்காலியில் வசதியாக உட்கார்ந்தேன். என் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. களைப்பால் என் உடல் முழுவதும் வலித்தது. நான் சோர்வாக இருப்பதை கார்த்திக் பார்த்து உடனடியாக அம்மாவிடம், அம்மா, அக்காவுக்கு கொஞ்சம் வேலைகளை குறையுங்கள். வேலைக்காரி வரவில்லை என்றால் வேறு யாரையாவது வேலைக்கு வையுங்கள். அக்கா பாவம், நாள் முழுவதும் வேலை செய்து சோர்வாகி விடுகிறாள். அவளது முகம் கூட மஞ்சள் நிறமாகிவிட்டது, பாருங்கள் என்றான். உண்மையில் என் நிலை நாளுக்கு நாள் மோசமாகி வந்தது. அம்மாவும் அப்பாவும் இருவரும் வேலைக்கு சென்றார்கள். ஏனென்றால் அப்பாவின் சம்பளம் மட்டும் வீட்டின் செலவுகள் மற்றும் எங்கள் படிப்பின் செலவுகளுக்கு போதாது. நானும் என் சகோதரனும் கல்லூரிக்கு சென்றோம். ஆனால் கோடை விடுமுறையில் நாங்கள் வீட்டிலேயே இருந்தோம். கடந்த சில வாரங்களாக கார்த்திக் என்னிடம் அதிக பாசத்தோடு இருக்க முயற்சிப்பது போல் நான் கவனித்தேன். எனக்கு கல்லூரி விடுமுறை கிடைத்ததிலிருந்து என் மீது அதிக அக்கறை காட்டினான். நான் வீட்டு வேலை ஏதாவது செய்தால் அவன் வந்து உதவத் தொடங்குவான். சில நேரங்களில் நான் சோர்வாக உணர்ந்தால் அவன் என்னை உட்கார வைத்து என் தலையை அழுத்தி விடுவான். நான் அவனை தடுத்தால் அவன் சிரித்து கொண்டே, இல்லை அக்கா, நீ நிறைய வேலை செய்கிறாய், உனக்கு ஓய்வு கொடுக்க வேண்டியது என் கடமை என்பான். நான் அவனை தடுக்க முடியாமல் அமைதியாக படுத்துக்கொள்வேன். ஆனால் ஒரு இரவு நடந்த சம்பவம் என்னை அதிர்ச்சி அடைய வைத்தது. நான் என் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். நள்ளிரவில் யாரோ என் அறைக்குள் வந்து நிற்பது போல் உணர்ந்தேன். மெதுவாக அவர்கள் படுக்கைக்கு அருகில் வந்து கொண்டிருந்தார்கள். நான் தூங்கிக் கொண்டிருந்தாலும் ஏதோ விசித்திரமாக நடப்பதை உணர முடிந்தது. எனக்கு உடனடியாக அதிர்ச்சியாக இருந்தது. நான் கண்களை திறந்தேன். அறை முழுவதும் இருளில் மூழ்கியிருந்தது. நான் எழுந்து பார்த்தபோது உள்ளே யாரும் இல்லை. அறையின் கதவு மட்டும் கொஞ்சம் திறந்திருந்தது. நான் தூங்குவதற்கு முன் எப்போதும் கதவை மூடிவிட்டு தான் தூங்குவேன் என்பது எனக்கு நினைவிருந்தது. பின்பு அது எப்படி திறந்தது? நான் அமைதியாக எழுந்து கதவை பூட்டினேன். மீண்டும் படுக்கையில் படுக்க முயற்சித்தேன். ஆனால் நான் கண்களை மூடியவுடன் ஒரு காலடி சத்தம் கேட்டது. யாரோ படுக்கைக்கு அருகில் வந்து அமர்ந்தது போல் இருந்தது. பிறகு யாரோ என் அருகில் வந்து கை நீட்டுவது போல் உணர்ந்தேன். நான் திரும்பி பார்த்தேன். ஆனால் அங்கு யாரும் இல்லை. என் இதய துடிப்பு வேகமாக இருந்தது. எனக்கு பயமாக இருந்தது. நான் பதட்டத்துடன் அறையின் விளக்கை ஆன் செய்து கதவை திறந்து வெளியே எட்டி பார்த்தேன். ஆனால் அங்கே யாரும் இல்லை. இதற்கு முன்பு எனக்கு இப்படி நடந்ததே இல்லை. எனக்கு தாகமாக இருந்ததால் அறையின் கதவை திறந்து வெளியே வந்தேன். அதே நேரத்தில் கார்த்திக்கும் தன் அறையிலிருந்து வெளியே வந்தான். என்ன விஷயம், நீ இன்னும் தூங்கவில்லையா என்று கேட்டான்.
ஒன்றுமில்லை, யாரோ அறையில் இருப்பது போல் உணர்ந்தேன் என்று பதிலளித்தேன். தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் அறைக்கு வந்தேன். அவனும் என் பின்னால் வந்தான். நீ பயப்பட தேவையில்லை, உனக்கு பயமாக இருந்தால் நான் உன் அருகில் தூங்குகிறேன் என்றான். இல்லை, நீ கவலைப்பட தேவையில்லை, போய் ஓய்வெடு என்று நான் சொன்னேன். ஆனால் அவன் என்னை தனியாக விடமாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தான். உன் உடல்நிலை மோசமாகலாம், உனக்கு கஷ்டம் வருவதை நான் பார்க்க முடியாது, நீ தூங்கு, நான் இங்கே தூங்குகிறேன் என்றான். கடைசியில் அவன் பிடிவாதத்திற்கு நான் ஒப்புக்கொண்டேன். நான் படுக்கையில் படுத்துக்கொண்டேன். அவனும் சோபாவில் தலையணை வைத்து என் அருகில் படுத்துக்கொண்டான். ஆனால் அந்த இரவு யாரோ என்னை நீண்ட நேரம் உற்று பார்ப்பது போல் உணர்ந்தேன். யாரோ என் தலைமுடியை தொடுவது போல் உணர்ந்தேன். ஆனால் நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். அடுத்த நாள் காலை எழுந்தபோது என் மனநிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் என்னை நான் கவனித்த போது நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் என் சட்டைகள் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இதற்கு முன்பு நான் இப்படி வசதியாக தூங்கியதே இல்லை. அதனால் இன்று நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்ந்தேன். என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. நான் என் சகோதரனை பார்த்தேன். அவனும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். நீ ஏன் இன்று இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று கேட்டேன். உன்னை போன்ற ஒரு சகோதரி கிடைத்தவன் மகிழ்ச்சியாக இருக்காமல் என்ன செய்வான் என்றான். வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்த பிறகு நான் உட்கார்ந்திருந்தேன். கார்த்திக் ஆயில் கொண்டு என் அருகில் வந்தான். அக்கா, உன் தலைமுடியை அவிழ்த்து விடு, நான் உன் தலைக்கு எண்ணெய் வைக்கிறேன் என்றான். அவனது செயல்கள் எனக்கு விசித்திரமாக இருந்தன. இது உன் வேலை இல்லை, போய் படி, எனக்கு எண்ணெய் வைக்க தேவையில்லை என்றேன். ஆனால் அவன் என் பேச்சை கேட்காமல் என் தலைமுடியிலிருந்து கிளிப்பை எடுத்து, நீ ஏன் வீணாக அடம்பிடிக்கிறாய்? அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே என்னை போன்ற சகோதரன் கிடைப்பான். நான் உன் அழகான பட்டு போன்ற தலைமுடிக்கு எண்ணெய் வைப்பது உனக்கு என்ன பிரச்சனை என்றான். வா, நான் உன் தலைக்கு எண்ணெய் வைத்து மசாஜ் செய்கிறேன், உனக்கு மிகவும் நிம்மதியாக இருக்கும் என்று கூறி என்னை அழைத்து சென்றான். நான் படுக்கையில் தலையணை வைத்து படுத்துக்கொண்டேன். என் தலைமுடி படுக்கையிலிருந்து கீழே தொங்கிக் கொண்டிருந்தது. அவன் என் அருகில் உட்கார்ந்து என் தலைமுடிக்கு ஆயில் வைக்க ஆரம்பித்தான். கார்த்திக் என்னை விட மூன்று வயது இளையவன். ஆனால் அவன் என்னை பெயர் சொல்லிதான் அழைப்பான். நந்தினி அக்கா, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நீ எப்போதும் இப்படி சிரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று என் மனம் விரும்புகிறது. நான் உன் அழகை பார்த்து கொள்ள வேண்டும் என்பான். அவன் என் தலைக்கு மசாஜ் செய்து கொண்டிருந்தான். அவன் கைகளில் ஏதோ மந்திரம் இருந்தது போல் இருந்தது. நான் தூக்கத்தின் ஆழத்தில் மூழ்கினேன். எண்ணெயின் வாசனை கூட மிகவும் அற்புதமாக இருந்தது. அறையில் எண்ணெயின் லேசான வாசனை பரவியது. இது என்ன ஆயில் என்று ஆர்வத்துடன் கேட்டேன். இது ஒரு சிறப்பு எண்ணெய். இது உன் அழகான கூந்தலை மேலும் பளபளப்பாக்கும். உன் தலைமுடிக்கு சிறப்பு பராமரிப்புக்காகவே இதை கொண்டு வந்தேன் என்று சிரித்து கொண்டே பதிலளித்தான். அவனது பேச்சு எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவன் என்ன சொல்கிறான் என்று எனக்கு புரியவில்லை. மசாஜ் செய்த போது நான் தூங்கி போனது கூட எனக்கு தெரியவில்லை. சிறிது நேரம் கழித்து நான் கண் விழித்த போது என் உடல் முழுவதும் கனமாக உணர்ந்தேன்.
யாரோ என் மீது அதிக எடையை வைத்தது போல் இருந்தது. என் கால்களிலும் கைகளிலும் விசித்திரமான வலி இருந்தது. பல மணி நேரம் நான் ஏதோ ஒரு கனமான சுமையின் கீழ் இருந்தது போல் இருந்தது. என் உடல் முழுவதும் வலி பரவி இருந்தது. நான் மெதுவாக எழுந்து உட்கார்ந்து சுற்றி பார்த்தேன். என் உடைகள் வியர்வையால் லேசாக நனைந்திருந்தன. மின்விசிறியும் அணைக்கப்பட்டிருந்தது. அறையில் வெப்பம் அதிகமாக இருந்தது. நான் மயக்கமான நிலையில் படுக்கையிலிருந்து கீழே இறங்கினேன். ஆனால் கால்களில் உயிர் இல்லை. என் சகோதரன் அமைதியாகவும் சாதாரணமாகவும் இருப்பது போல் தெரிந்தது. ஆனால் எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. எப்படியோ என்னை இழுத்து கொண்டு குளியலறைக்கு சென்று முகம் கழுவிவிட்டு வந்தேன். கண்ணாடியில் என் நிலையை பார்த்தேன். நான் இரவு முழுவதும் தூங்காமல் கடினமான வேலை செய்தது போல் இருந்தது. நான் அறையை விட்டு வெளியே வந்தபோது யாரோ முணுமுணுக்கும் சத்தம் கேட்டது. யாரோ பேசிக் கொண்டிருப்பது போல் இருந்தது. என்னையும் கார்த்திகையும் தவிர வீட்டில் வேறு யாரும் இல்லை. பிறகு அவன் யாரிடம் பேசுகிறான்? எனக்கு தாகமாக இருந்ததால் முதலில் சமையலறைக்கு தண்ணீர் குடிக்க சென்றேன். ஆனால் அதற்குள் சத்தம் நின்றுவிட்டது. நான் சமையலறை கதவை நெருங்கியதும் கார்த்திக் வரவேற்பறையிலிருந்து வெளியே வருவதை பார்த்தேன். அவன் கைகளில் நிறைய பண நோட்டு கட்டுகள் இருந்தன. அவன் முகத்தில் விசித்திரமான புன்னகை இருந்தது. நான் புருவங்களை சுருக்கிக் கொண்டு அவனிடம், இந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று கேட்டேன். அவன் பதட்டமடைந்து உடனடியாக அதை தன் பாக்கெட்டில் வைக்க முயற்சித்தான். நான் அவன் கையை பிடித்து பணத்தை வெளியே எடுத்து, உண்மையை சொல், உனக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்தது என்று கடுமையாக கேட்டேன். அவன் பயந்து, தயவு செய்து அப்பாவிடம் சொல்லிவிடாதே. இந்த பணம் அப்பாவின் நண்பர் பழைய கடனாக திரும்பி கொடுத்தார். இதை வைத்து நான் ஒரு மொபைல் வாங்கலாம் என்று நினைத்தேன் என்றான். அவன் சொன்னதை கேட்டு எனக்கு கோபம் உச்சத்திற்கு சென்றது. வீட்டின் நிலை பற்றி உனக்கு சிறிதாவது தெரியுமா? அம்மாவும் அப்பாவும் இருவரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்கள். நீ இந்த பணத்தில் மொபைல் வாங்க நினைக்கிறாயா என்று அவனை திட்டினேன். அவன் கோபப்பட்டு பணத்தை என்னிடம் கொடுத்தான். நான் அந்த பணத்தை அன்று இரவு அப்பாவிடம் கொடுத்தேன். அந்த இரவு கார்த்திக் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சீக்கிரம் தூங்க சென்றான். அடுத்த நாள் நான் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தேன். கார்த்திக் தன் நண்பர்களுடன் வீட்டிற்குள் நுழைந்தான். இதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவன் தன் நண்பர்களை நேரடியாக வரவேற்பறைக்கு அழைத்து வந்திருந்தான். அந்த நேரத்தில் நான் பாத்திரங்களை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். அவர்கள் சிரித்து கொண்டே உள்ளே வந்ததும் நான் உடனடியாக துப்பட்டாவை எடுத்து போர்த்தி கொண்டேன். இது என்ன பழக்கம்? அம்மாவும் அப்பாவும் வீட்டில் இல்லாத நேரத்தில் இவர்களை வீட்டிற்கு அழைத்து வருகிறாய் என்று கார்த்திக்கை திட்டினேன். கார்த்திக் சிரித்து கொண்டே, இது என் வீடு, உனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகிறது? இவர்கள் என் நெருங்கிய நண்பர்கள், அவர்களுக்கு உணவு சமைத்துக் கொடு என்றான். அவன் என் மீது மிகவும் கோபமாக இருந்தான். ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? உணவு சமைப்பது அவசியம். நான் வேறு வழி இல்லாமல் உணவு தயாரித்து மேசையில் வைத்தேன். அவனது நண்பர்கள் என்னை அடிக்கடி முறைத்து பார்ப்பதை கவனித்தேன். அவர்கள் அனைவரும் கார்த்திக்கை விட வயதில் பெரியவர்கள். என்னை விசித்திரமாக பார்த்தார்கள். என்னை அப்படியே சாப்பிட்டு விடுவார்கள் போல் இருந்தது.
நான் உடனடியாக என் அறைக்கு சென்று கதவை மூடிக்கொண்டேன். அவர்கள் போன பிறகு, உன் நண்பர்கள் மீண்டும் இந்த வீட்டிற்கு வரக்கூடாது, இல்லை என்றால் நான் அம்மா அப்பாவிடம் சொல்லிவிடுவேன் என்று கார்த்திக்கிடம் கடுமையாக சொன்னேன். கார்த்திக் சில நொடிகள் என்னை பார்த்துவிட்டு சிரித்து கொண்டே, சரி, அவர்கள் வரமாட்டார்கள், ஆனால் நீ அம்மா அப்பாவிடம் எதுவும் சொல்லாதே என்றான். கார்த்திக்கின் செயல்கள் எனக்கு சந்தேகமாக இருந்தன. ஏனென்றால் அவன் என்னை விசித்திரமாக பார்க்க ஆரம்பித்திருந்தான். அந்த இரவு நான் படுக்கையில் படுத்து ஓய்வெடுக்க முயற்சித்தேன். திடீரென்று என் காலில் யாரோ கை வைத்திருப்பது போல் உணர்ந்தேன். நான் பதட்டத்துடன் எழுந்து பார்த்தேன். கார்த்திக் என் கால்களை தன் மடியில் வைத்து மசாஜ் செய்து கொண்டிருந்தான். அப்படி செய்ய வேண்டாம் என்று நான் அவனை தடுத்தேன். ஆனால் அவன், நான் செய்வதை செய்ய விடு, இந்த வீட்டில் உன்னை பற்றி கவலைப்படுபவன் நான் ஒருவன்தான், அம்மா அப்பாவுக்கு அவர்கள் வேலை பற்றி மட்டுமே கவலை என்றான். நானும் சோர்வாக இருந்ததால் கண்களை மூடிக்கொண்டு தூங்கினேன். கார்த்திக் மசாஜ் செய்ததால் என் கால் வலிகள் நீங்கி நான் தூக்கத்தின் ஆழத்தில் மூழ்கினேன். ஆனால் நான் கண் விழித்த போது நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் தலை பயங்கரமாக சுற்றியது. அறையில் ஆண்களின் சட்டை மற்றும் வாசனை திரவியம் இருந்தது. இது யாருடைய பொருட்கள்? என்னால் எதுவும் பேச முடியவில்லை. என் தலை மிகவும் வலித்தது. நான் மீண்டும் படுக்கையில் விழுந்தேன். நான் முழுமையாக சுயநினைவில் இல்லாதது போல் இருந்தது. என் சகோதரன் அந்த எண்ணெயை வைத்து என் தலைக்கு மசாஜ் செய்யும் போதெல்லாம் எனக்கு ஏன் இவ்வளவு ஆழ்ந்த தூக்கம் வருகிறது என்று இப்போது எனக்கு புரிய ஆரம்பித்தது. என் அருகில் யாரோ முணுமுணுக்கும் சத்தம் கேட்டது. ஆனால் யார் பேசுகிறார்கள் என்று என்னால் அடையாளம் காண முடியவில்லை. கார்த்திக் என் அறையில் இருப்பது போல் இருந்தது. என்னை எழுப்ப முயற்சிப்பது போல் இருந்தது. ஆனால் என்னால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து நான் கண் விழித்த போது எல்லாம் என் கண்களுக்கு முன்னால் சுற்றி கொண்டிருந்தது. நான் முதலில் அறையில் பார்த்தேன். அங்கு சட்டை மற்றும் வாசனை திரவியம் இருந்தது. ஆனால் இப்போது அங்கு எதுவும் இல்லை. இன்று என் நிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் ஒன்றும் புரியாத சிறு குழந்தையாக இல்லை. என்னையும் கார்த்திகையும் தவிர வீட்டில் வேறு யாரும் இல்லை. பிறகு நான் தூங்கிய பிறகு என் உடல் வலியால் துடித்தது. என் முகம் கூட மஞ்சள் நிறமாகிவிட்டது. நாளுக்கு நாள் நான் பலவீனமாகி கொண்டிருந்தேன். அன்றும் கார்த்திக் என்னிடம் எண்ணெய் வைக்க வந்தான். ஆனால் நான் சாக்கு போக்கு சொல்லி என் அறைக்கு வந்துவிட்டேன். என் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அடுத்த நாள் என் நிலையை பார்த்த அம்மா, என்ன விஷயம், நீ சரியாக இல்லாதது போல் இருக்கிறாய் என்றார். நான் எதுவும் சொல்லவில்லை. மறுநாள் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக அம்மா கூறினார். அந்த இரவு நான் அடிக்கடி எழுந்தேன். சரியாக தூங்கவில்லை. மறுநாள் என் அம்மாவும் அப்பாவும் வழக்கம் போல் வேலைக்கு சென்றார்கள். அவர்களுக்கு என் மீது அக்கறை இல்லாதது போல் இருந்தது. நான் தனியாக மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கு அல்ட்ராசவுண்டில் நான் கர்ப்பமாக இருப்பது தெரிந்தது. என் கால்களின் கீழே பூமி நழுவியது போல் இருந்தது. எனக்கு யார் இதையெல்லாம் செய்திருக்க முடியும்? கார்த்திக் என் சகோதரன். ஆனால் இப்போதுதான் அவனின் மாற்றாந்தாயின் சகோதரன் என்று எனக்கு நினைவு வந்தது.
அவன் அம்மாவின் இரண்டாவது திருமணத்தில் பிறந்தவன். நான் அவரது முதல் திருமணத்தில் பிறந்தவள். இவ்வாறான எண்ணங்கள் என்னை தவறாக நினைக்க வைத்தன. இதை என் பெற்றோரிடம் எப்படி சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. கார்த்திக் என் அருகில் உட்காரும்போது அவன் என் கையை பிடிப்பான். பாசமாக என் கன்னத்தை கிள்ளுவான். அவன் செயல்கள் என்னை தொந்தரவு செய்தன. ஆனால் அவனிடம் என்ன சொல்ல முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு யார் இதை செய்தார்கள் என்ற கேள்வி என் மனதில் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. பிறகு ஒரு நாள் நான் என் அறையில் மொபைல் கேமராவை பொருத்தி வைத்தேன். அப்போதுதான் உண்மை வெளிவரும். அன்று எங்கள் பெற்றோர்கள் வீட்டில் இல்லை. கார்த்திக் மீண்டும் வந்து என் தலைக்கு ஆயில் வைக்க ஆரம்பித்தான். நான் தூங்காமல் இருக்க எல்லா முயற்சியும் செய்தேன். ஆனால் அந்த எண்ணெயின் வாசனைக்கு நான் மயங்கிவிட்டேன். ஒரு மணி நேரம் கழித்து நான் கண் விழித்த போது அம்மாவும் அப்பாவும் வீட்டிற்கு திரும்பி வந்திருந்தார்கள். நான் முதலில் கேமராவின் பதிவை பார்த்தேன். நான் பார்த்தது என் உணர்வுகளை மொத்தமாக சிதைக்க போதுமானதாக இருந்தது. கார்த்திக் தன் நண்பர்களை என் அறைக்கு அழைத்து வந்தான். அவர்கள் என்னிடம் தவறாக நடந்து கொண்டார்கள். அவர்கள் தங்கள் வேலையை முடித்த பிறகு அவர்கள் கார்த்திக்குக்கு பணம் கொடுத்துவிட்டு சென்றார்கள். இந்த உண்மையை நான் அறிந்ததும் நான் முழுமையாக உடைந்து போனேன். நான் கோபத்தில் என் அறையை விட்டு வெளியே வந்து கார்த்திக்கின் சட்டையை பிடித்து அவனை அறைந்தேன். என் அலறலை கேட்டு அம்மாவும் அப்பாவும் அங்கு வந்தார்கள். அப்பா என் கையை பிடித்து கோபமாக, என்ன நடந்தது? நீ ஏன் அவனை அடிக்கிறாய்? உனக்கு என்ன பைத்தியமா என்று கேட்டார். நான் அழுது கொண்டே அந்த வீடியோவை காட்டினேன். இந்த கேவலமான மனிதன் என்னுடன் என்ன செய்து கொண்டிருந்தான்? வீடியோவை பார்த்ததும் அம்மா மயங்கி தரையில் விழுந்தார். இதை பார்த்த அப்பாவும் கோபம் அடைந்தார். அவர் கார்த்திக்கை பிடித்து கடுமையாக அடிக்கத் தொடங்கினார். அவன் முகமும் மூக்கும் உடைந்து போனது. கார்த்திக் கோபத்தில், நான் இவளை என் சகோதரியாக ஒருபோதும் நினைத்ததே இல்லை. எனக்கு பணம் தேவைப்பட்டது. மக்கள் இவளுக்கு லட்சக்கணக்கில் கொடுக்க தயாராக இருந்தார்கள். என் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் இந்த நடவடிக்கையை எடுத்தேன் என்றான். நான் என் காதுகளை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருந்தேன். அப்பா அவனை மிகவும் அடித்தார். அவன் ரத்தம் சொட்ட சொட்ட இருந்தான். ஆனால் எப்படியோ தன்னை விடுவித்து கொண்டு வீட்டிலிருந்து ஓடிவிட்டான். என் அப்பா அவனை போலீசிடம் புகார் அளித்தார். ஆனால் அவன் போலீசிடமும் சிக்கவில்லை. அதன் பிறகு அவன் அந்த வீட்டிற்கு திரும்பவே இல்லை. இந்த சம்பவத்தை என்னால் இப்போது வரை மறக்க முடியவில்லை. அதை நினைக்கும் போதே என் ஆன்மா நடுங்குகிறது. நண்பர்களே, சொந்த ரத்தம் உள்ள சகோதரன் மட்டுமே உங்கள் சகோதரன். எந்த அந்நிய ஆணின் ஆதரவிலும் உங்கள் மகளை விட்டு செல்வது மிகப்பெரிய தவறாக இருக்கலாம். ஏனென்றால் சில தீய எண்ணம் கொண்டவர்கள் எப்போது ஒரு அப்பாவியின் மரியாதையை கெடுக்கலாம் என்று காத்திருக்கிறார்கள். இந்த வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், உங்கள் சகோதரிகள் மற்றும் மகள்களை ஒருபோதும் எந்த அந்நிய ஆணின் ஆதரவிலும் தனியாக விடாதீர்கள்.
மகள்களை வளர்ப்பது மட்டுமல்ல, அவர்களை தன்னம்பிக்கையுடனும் தற்காப்புடனும் இருக்க கற்றுக் கொடுங்கள். இந்த முழு விஷயத்திலும் யாருடைய தவறு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? பணம் சம்பாதிக்கும் முயற்சியில் எங்களை பற்றி கவலைப்படாத எங்கள் பெற்றோரா? அல்லது என் மாற்றாந்தாயின் சகோதரனை சொந்த சகோதரனை விட அதிகமாக நம்பிய என்னுடையதா? உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இந்த சம்பவம் பீகார் மாநிலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இதை கதையின் வடிவில் உங்களிடம் பகிர்ந்துள்ளேன். இந்த கதையை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கான காரணம், இது வேறு யாருக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, நாம் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால், இதை கேட்டு வேறு யாராவது விழிப்புணர்வு பெற முடியும் என்று நீங்கள் நினைத்தால் இதை பகிரவும். பொழுதுபோக்குடன் ஒரு நல்ல செய்தியை தரும் இதுபோன்ற கதைகளை நீங்கள் கேட்க விரும்பினால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். நன்றி.